நாங்கள் மரண வீடுகளில் பாடும்போது ஒரு விஷயத்தை நிறையா யோசிப்போம் எங்களுக்கு பாடுற நேரம் போது நிறைய நேரம் இருக்கும் அப்போ கூட ஒரு மனைவி எப்படி அழுவான்னு கேட்டான் ஐயையோ இனிமேல் என்னை யார் பிரியாணி வாங்கி தருவா ஐயோ இனிமே யார் என்னை கோ இது கூப்பிட்டு ஓட சினிமா கூப்பிட்டு போவா ஐயையோ இனிமேல் என் பிள்ளைங்களுக்கு யார் இருக்கா செட்டவனை முழுக்க முழுக்க சுயநலமாக அழும் மனிதர்களை பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்லுவோம் மாரில் நின்ற மன்னவனையோ அடித்து அழுவோம் மனைவி உயிரே போனது உடல் இல்லையெருச்சு கரைப்பாங் இல்லை இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக தோணப்படும் ஆனா இங்க எல்லா சித்தாந்தங்களுக்கு பின்னால இங்க மாணவர்கள் தான் சொன்னார்னா இல்லை இதை நம்ம ஒரு கொண்டாட்டமாக தான் கொண்டு போக முடியும் நம்ம துயரமாக வேணாம் ஏன்னா நாங்கள் அதெல்லாம் தாண்டி அவரை பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு அடிப்படையாக சொன்னதுனால இருந்தாலும் பாடும் நபர் மரணகானியாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு அவர் தெரியல அப்படின்னா நான் எவ்வளோ கொண்டாட்டமாகவும் கொண்டு போடலாம் ஆனால் என்னால் கொண்டு போக முடியல அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயமும் கூட எத்தனையோ எத்தனையோ தருணங்கள் அவரை வேறு வேறு சந்திப்பில் நான் சந்திக்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் ரொம்ப யதார்த்தமான உண்மைகளை பேசி பழகியவர் தான் என்னுடைய நண்பர் அருள்மொழி அவங்க மாணவர்கள் வந்து அவருக்காக ஒரு சின்ன பாடல் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க அதை அவங்களையும் பாடலாம் உங்களுடைய கரகோசங்கள் அவங்களுடைய அடுத்த இது நன்றி வந்தாலோ உன்னை போலோரா எங்களுக்கு வாய்த்திடுமா ஆயிரம் ஆசான்கள் மண்ணுலகில் வந்தாலோ உன்னை போலோராசா எங்களுக்கு வாய்த்திடுமணி உதவாத மே நானும் சொல்ல நீயும் இங்க கூட இல்லை ஆசானே அருணொழி உன்னை காணாமல் தண்ணி வந்ததோ காணாமல் தண்ணி வந்ததோ எங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லையோ பிரசாத்து ஆலமரோ விழுதாக தொங்கிடுவோம் எப்பவுமே குறும்பால் வகுப்பறையில் இந்த பாட்டு தான் ஆள் மனசுல இருந்து வந்திருக்கிறது இன்னும் கூட கரவரிஷம் எழுப்பலாமே ஆள் மனசுல தானே வந்துச்சு